அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நல்லவங்க இன்னைக்கு வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு இது வேண்டாம் பார். சமீபத்துல தமிழ்நாடே பார்த்து தலைகுனியக்கூடிய நிகழ்வு தென்காசி மாவட்டத்தில் நடந்ததுங்க ஐயா. தென்காசி மாவட்டத்தில் தமிழ்நாடு மக்கள் எல்லாம் பார்த்து தலைகுனியக்கூடிய நிகழ்வுங்க. இரண்டு இடத்துல, கடையநல்லூர்ல, சங்கரன் கோவில்ல இந்த மூன்று மொழி கொள்கைக்கு எதிராக பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு போய் திமுக காரங்க அழிக்கிறேன்னு கிளம்பி போனாங்க. கடையநல்லூர்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்லதுரை அவர் போயிட்டார். கையில பெயிண்ட் டப்பா எடுத்துட்டு போயிட்டாரு. கருப்பு மை இருக்குது, பிரஷ் இருக்குது, பாக்குறாரு. இதுல ஹிந்தி எதுன்னு சொல்லி கொடுக்கலையா நமக்கு? மூன்று மொழி இருக்கு, ஆங்கிலமும் படிக்க தெரியல, ஹிந்தியும் படிக்க தெரியல, எனக்கு தெரிஞ்ச தமிழும் படிக்க தெரிஞ்சிருக்காது. நம்ம தலைவர் மூன்றாவது மொழின்னு சொன்னாரு. ஏக்கு தோ தீன், 1 2 3 அடிடா மூணாவதுன்னு அழிச்சார். அது பார்த்தா ஆங்கில மொழி. தமிழ்நாட்டுல எல்லாரும் பார்த்து என்னையாது நீ போய் இந்திய டப்பா எடுத்து பெயிண்ட் டப்பா வச்சு இந்தி அழிச்சா கூட ஏத்துக்கிறோம், அது கூட சண்டை போட்டுக்கலாம். உனக்கு இந்தி மொழி அழிக்கிறேன்னு தெரியாம போய் ஆங்கில மொழி அழித்து விட்டு ஒரு திராவிட முன்னேற்ற கட்சி கழகத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு திரியிறியா, உனக்கு வெக்கமா இல்லையான்னு. இன்னொருத்தர் மக்களால் ஓட்டு போட்டு இன்னைக்கு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய சங்கரன் கோவிலினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜா. இதுல அருமை என்னன்னா, அண்ணன் ராஜாக்கு இருக்கக்கூடிய மூணு குழந்தைங்க, மூணு குழந்தைங்களும் இன்னைக்கு எந்த பள்ளியில படிக்கிறாங்கன்னா ஹிந்தி சொல்லிக்க கூடிய பள்ளியில படிக்கிறாங்க. மூன்றாவது மொழி ஹிந்தி. ஏன்னா அந்த குழந்தை மேல நமக்கு வெறுப்பு இல்லைங்க ஐயா, அந்த குழந்தை அற்புதமா வரணும். குழந்தையினுடைய பேரை நான் சொல்லல, எந்த பள்ளியில படிக்கிறாங்க அந்த பள்ளியினுடைய பேரையும் சொல்ல, பள்ளி மேலேயும் நம்ம கோவம் இல்லை. அந்த பள்ளி நடத்துறாங்க, குழந்தை நல்லா படிக்கிறாங்க, சூப்பர். ஆனா இவருடைய சொந்த குழந்தைகள் ஹிந்தி படிக்கிறாங்க, மூன்று மொழி சொல்லிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. இவர் பெயிண்ட் டப்பா எடுத்துட்டு போய் அலிடா அந்த ஹிந்தின்னு அழிக்கிறார். அண்ணன் சங்கரன் கோவில் எம்எல்ஏ ராஜா நல்லா நான் வச்சுக்கங்க. 1987 இதே மாதிரி டிராமா பண்ணி தான் ஒரு எம்எல்ஏக்கு பதவி போச்சு. நீங்கள் எடுத்த அரசியல் பிரமாண சட்டத்திற்கு எதிராக வேலை செஞ்சீங்கன்னு பதவி போச்சு. நீங்களும் விரைவில் பதவி போகும். எந்த எலெக்ஷன்ல நிக்க மாட்டீங்க, அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. இன்னைக்கு ரயில்வேக்காரங்க எவ்வளவு புத்திசாலினா, முதல்ல ரயில்வேக்காரங்க இந்த மாதிரி ஹிந்தி அழிக்கிறப்ப நம்ம ரயில்வே அத்தாரிட்டிஸ் என்ன பண்றதுன்னு தெரியாது, போய் எஃப்ஐஆர் கொடுப்பாங்க. அடையாளம் தெரியாத நபர்கள் 10 பேர் வந்து போர்டு அழிச்சாங்கன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. எந்த கேஸ்ல எவனுமே மாட்ட மாட்டான். அதனால இந்த திமுக காரன் அடிக்கடி பெயிண்ட் டப்பாவை கூட்டிட்டு போய் ஏதாச்சும் இடத்துல அழிப்பான், ஏன்னா யாருன்னு பேர் தெரியாது. இந்த முறை ரயில்வேக்காரங்க எவ்வளவு உஷாருன்னா, accused number 1 Raja, accused number 2 இவன், அக்யூஸ் நம்பர் 3 கொடுத்தோன்னே துண்டா காணான் துணியை காணான்னு ஒரே ஒரு நாள் அழிச்சவங்க ரெண்டாவது நாள் எல்லாம் எஸ்கேப். ஏன்னா இதெல்லாம் கன்விக்ஷன் ஆன எலெக்ஷன் நிக்க முடியாது. இன்னைக்கு ரயில்வேக்காரன் எவ்வளவு உஷாருன்னா அவன் பக்காவா போய் ஒரு ஒரு பேரா எழுதுறான், இவன் தாங்க அழிச்சவனை பிடிச்சி உள்ள போடுங்க.
அதனால திமுக அந்த இந்தி அழிப்புங்கிறது ஒரே ஒரு நாள் நாடகத்தை பண்ணிட்டு எஃப்ஐஆர்ல அவன் பேர் தெரிஞ்சு வருதுன்னு தெரிஞ்சோடனே துண்டக்கானன் துணிக்கானான் ஓடிட்டான். ஏன்னா திமுக காரனுடைய சிறப்பு என்னன்னா அவன் தீ குளிக்க மாட்டான், தொண்டனை கொண்டு வந்து தீக்குளி தீக்குளின்னு அவன் மேல பெட்ரோல் ஊத்தி குளிக்க வச்சுட்டு அதை வைத்து குளிர் காஞ்சு 65 வருஷம் ஆட்சியில் இருப்பான். இன்னைக்கு மக்கள் உஷாராயிட்டாங்க. சமூக வலைதளம் வந்த பிறகு நான் எதுக்கு பெட்ரோல் ஊத்தணும், நீ வேணாவா உன் மேல நான் பெட்ரோல் ஊத்துறேன், உன் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு நான் எதுக்கு என் மேல பெட்ரோல் ஊத்தணும்? சோ தமிழகத்தில் மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய அன்பு சொந்தங்கள் தெளிவாக இருக்கின்றார். ஏயா பள்ளி கல்வித்துறை அமைச்சராக நீங்க இருக்கிறீங்கன்னு, உங்க பையன் பிரெஞ்சு மொழி படிக்கிறான், உங்க பையன் பிரெஞ்சு மொழி படிக்கிறான். முதலமைச்சர் ஐயா mkstalin அவருடைய மகள் செந்தாமரை அவர்கள் சன்சைன் மெட்ரிகுலேஷன் பள்ளி நடத்துறாங்க. எல்லா எம்பி எம்எல்ஏ அமைச்சர்கள் எல்லாம் 3 மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. இவங்க எல்லாம் அந்த 56 லட்சம் குழந்தைகள் உள்ள இருக்கக்கூடியவங்க. 56 லட்சம் குழந்தைங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல தனியார் பள்ளியில படிக்கிறாங்க. 52 லட்சம் குழந்தைகள் ஏழை எளியோர் நடுத்தர குடும்பம், அதன் அவங்களுடைய குழந்தைங்க அரசு பள்ளியில படிக்கிறாங்க. தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள் 56 லட்சம், அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள் 52 லட்சம். தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகள் மூன்றாவது மொழி விருப்பப்பட்டு எடுத்து படிக்கிறாங்க. தாய்மொழி தமிழ் முதல் மொழி, பயிற்று மொழி, அதுலதான் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்றாரு பிரதமர். தேசிய கல்விக் கொள்கை என்னங்கம்மா சொல்லுது? 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை கட்டாயமாக தமிழ்ல தான் நீங்க படிக்கணும். அது பிசிக்ஸா இருந்தாலும் சரி, கெமிஸ்ட்ரியா இருந்தாலும் சரி, தமிழ்ல தான் பயிற்று மொழி. அது 8ஆம் வகுப்பு வரை கொண்டு போவதற்கு முயற்சி எடுப்போம்னு பிரதமர் சொல்றார். அதன் பிறகு 2வது மொழி ஆங்கிலத்தை கத்துக்குங்க, வெளியெல்லாம் போனா தேவைப்படும். 3வது மொழி ஒரே ஒரு பேப்பர் எடுத்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு மொழியை கத்துங்க, மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ எடுத்து கத்துக்குங்க. 3 மொழி படி. இவர்கள் 2 மொழியை மட்டும்தான் சொல்லிக் கொடுப்போம்னு சொல்லி என்ன ஆரம்பிச்சுன்னா 2022 பொது தேர்வுல 2022 பொது தேர்வுல தமிழ் பரீட்சையில மட்டுங்க ஐயா 2022 10ஆம் வகுப்பு பொது தேர்வுல தமிழ்ல மட்டும் ஃபெயில் ஆனவங்க தமிழ்நாட்டுல 47,000 பேர். வெக்கக்கேடா இல்லையாங்களா ஐயா? அது 47,000 பேரு 10வதுல 2022 தமிழ் பேப்பர்ல ஃபெயில். 2023 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதுறதுக்கு 50,000 மாணவர்கள் தேர்வு கூடத்துக்கே போகல. 2023 12ஆம் வகுப்புல 50,000 மாணவ செல்வங்கள் ஒரு பேப்பர் எழுதல. இதுதான் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வியினுடைய நிலைமைங்க ஐயா. இதாங்க ஐயா நிலைமை. இதான் நிலைமை. இவர்களை பொறுத்தவரை அரசு பள்ளியில திட்டமிட்டு அவர்களுக்கு 3வது மொழி கிடையாது. ஆனா தனியார் பள்ளியில சொல்லிக் கொடுத்துக்கலாம், சிபிஎஸ்சில சொல்லிக் கொடுத்துக்கலாம், மெட்ரிகுலேஷன்ல சொல்லிக் கொடுத்துக்கலாம்.
அப்ப என்ன சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம்? ஒரு ஏழை தாயினுடைய மகனோ மகளோ வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் கல்வி மட்டும்தானுங்க ஐயா. கல்வி தவிர எந்த ஆயுதமும் அவங்க கையில இல்ல. கூலி தொழிலாளராக இருக்கட்டும், ஏழை தாயாக இருக்கட்டும், விவசாய பெருங்குடி மக்களாக இருக்கட்டும், அவங்க மேல வரணும்னா லாட்டரி சீட்ல விழுவாதுங்க ஐயா. லாட்டரி சீட் விழுகாது. யாருமே நம்ம வீட்டுல வந்து ஒரு புதையல்ல வச்சுட்டு போக மாட்டாங்க. ஒரு பெரிய பையில பணம் இருக்காதுங்க ஐயா. அந்த குழந்தை படித்து கல்வியின் மூலமாக மட்டும்தான் வறுமை என்கின்ற பிணையை உடைத்து மேல வர முடியும். கல்வி நல்லா கொடுக்கணுங்களா? கல்வியை கொடுக்காம இந்த கூட்டம் கர்ஜித்துக் கொண்டிருக்கிறது. இரண்டு மொழி கல்வி, இரண்டு மொழியை கொடுப்பேன், இந்த கல்வியை கொடுப்பேன், அந்த கல்வியை கொடுப்பேன். அன்பு சொந்தங்களே, அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி துவங்கி இருக்கக்கூடிய மூன்று மொழி உங்களுடைய ஆதரவை கோரி, தேசிய கல்விக்கு உங்களுடைய ஆதரவை கோரி நாம் நடத்தி இருக்கக்கூடிய இந்த கையெழுத்து இயக்கம் 7வது நாளில 12 லட்சம் கையெழுத்தை தாண்டி இருக்கிறது. 12 லட்சம். மே மாதம் முடியும் பொழுது நம்முடைய இலக்கு 1 கோடி கையெழுத்து. நிச்சயமாக நீங்க முடிவு பண்ணிட்டவங்க 1 கோடி என்ன 2 கோடி கையெழுத்து கொடுக்குறேன்னு தமிழக மக்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அதை ஜனாதிபதி கிட்ட கொடுத்து தமிழகத்துல புதிய கல்வியை கொண்டு வரணும். அதுல குறிப்பாக மூன்றாவது மொழியை நம்முடைய குழந்தை செல்வங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். தமிழ்நாட்டிலும் கோலோச்சனும், இந்தியாவிலும் கோலோச்சனும், உலகத்திலையும் கோலோய்த்த வேண்டும் என்றால் அவர்களுக்கு மொழிகளுடைய கற்றல் அறிவு திறன் வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி போராடி கொண்டிருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு இன்னொரு தகவல் சொல்றேன். இந்த சகுனி கூட்டம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சகுனி கூட்டம் தமிழகத்திற்குள்ள நவோதயா பள்ளியை விடமாட்டேங்கிறாங்க. நவோதயா பள்ளி ஐயா, நவோதயா பள்ளியை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், கொஞ்சம் கை தூக்குங்க ஐயா. அண்ணே, நான் நவோதயா பள்ளியை ஒரு இடத்துல கேள்விப்பட்டிருக்கேங்க அண்ணே, இருக்கு. சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா இந்தியால நவோதயா பள்ளிகள் இல்லாத ஒரே ஒரு மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான் ஐயா. அந்த நவோதயா பள்ளி 1987 ஆரம்பிக்கப்பட்டது. எதுக்குன்னா, ஏழை குடும்பம், விவசாய குடும்பம், வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய குடும்பம், நல்லா பாத்துக்கங்க ஐயா, ஏழை குடும்பம், விவசாய குடும்பம், வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய அதே கல்வித்தரத்தை அவங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பள்ளிக்கூடம். ஜவஹர்லால் நேரு ஐயா பேர்ல ஜவஹர் நவோதயா வித்யாலயா அதனுடைய பேருங்க ஐயா. இதை ஆரம்பித்தது ராஜீவ்காந்தி ஐயா. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பள்ளிக்கூடம், ஏழையா இருக்கணும், விவசாய குடும்பத்தில் இருக்கணும், வறுமை கோட்டில் இருக்கணும். அந்த குழந்தைங்க மட்டும்தான் 5ஆம் வகுப்புல வேற பள்ளியில படிக்கிறவங்க 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு நவோதயா பள்ளியில சேரலாம். ஐயா, இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல 96 நவோதயா பள்ளிக்கூடங்கள் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல 96, கர்நாடகாவிலே 31, குஜராத்திலே 34, ஹரியானாவில 21, கேரளால 14, தமிழ்நாட்டுல 0.
உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 96 நவோதயா பள்ளியில 48,000 குழந்தைகள் படிக்கிறாங்க. நல்லா சொல்றேனுங்க ஐயா. மறுபடியும் உலகத்தரம் வாய்ந்த தனியார் பள்ளிக்கூடத்துல என்ன கல்வி இருக்கிறதோ அதே கல்வியை அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நவோதயா பள்ளிக்கூடத்துல ஏழை எளியோருக்கு, விவசாய பெருமக்களுக்கு, வறுமை கோட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். மிச்சவங்களுக்கு குழந்தைங்களாம் அங்க போக முடியாதுங்க ஐயா. ஒரு குழந்தைக்கு மத்திய அரசு இன்னைக்கு மோடி ஐயா நவோதயா பள்ளியிலே படிக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்திற்கு நம்ம செலவு செய்யக்கூடிய பணம் 85,000 ரூபாய். நவோதயா பள்ளியில ஒரு குழந்தை படிக்கிறாங்கன்னா மத்திய அரசு ஓர் ஆண்டுக்கு அந்த குழந்தைக்கு செலவு செய்யக்கூடிய பணம் என்பது 85,000. அதனாலதான் IIT, IAS, IPS போட்டி தேர்வுகள், பரீட்சைகள் நவோதயா பள்ளி தட்டி தூக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி கோரிக்கை வச்சோம், உங்களுக்கு நவோதயா அப்படிங்கிற பேர்ல பிரச்சனை இருந்ததுன்னா காமராஜர் பள்ளின்னு பேரை மாத்தி நாங்க கொண்டு வரோம். 2 வருஷம் ஆச்சு, முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கின்றோம், உங்களுக்கு நவோதயா பள்ளி மேல பிரச்சனை. அது ஆரம்பிச்சது காங்கிரஸ். உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ்காரனை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிச்சுட்டு போயிருவான். அதை சரியா நடத்தி மக்கள்கிட்ட கொண்டு போறது நம்ம வேலை தான். ஜிஎஸ்டில இருந்து ஒன்னொன்னு நம்ம வேலை தான். அதை செப்பனிட்டு சிறப்பான பாதையிலே பாரதிய ஜனதா கட்சி நாம் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். சோ நவோதயா பள்ளி வேண்டாம், கேந்திரிய வித்யாலயா பள்ளி வேண்டாம், அரசு பள்ளி கூரையில தண்ணி ஒழுகும், அரசு பள்ளி உடைச்சாச்சு, அரசு மரத்து கீழ இருப்பாங்க. அப்ப எப்படிங்க ஐயா தமிழ்நாட்டுல குழந்தைகளுக்கு தரமான கல்வியை எப்படி கொடுக்க முடியும் நீங்க சொல்லுங்க. நம்மை ஆள்பவங்க படிக்காதவங்க, ஹிந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது, பெயிண்ட் டப்பாவை கூட்டு போய் ஏதோ ஒன்று அழிச்சிட்டு வர ஆட்கள். சோ நம்மளை ஆள்றவங்களுக்கும் படிப்பறிவு இல்லை, படிப்பறிவு இருக்கக்கூடிய விஷயத்தையும் தமிழகத்திற்குள்ள அனுமதிப்பதற்கு இவங்க தயாரா இல்லைன்னா நம்முடைய குழந்தைகளுக்கு என்ன வழி? அதனால் தான் இந்த கையெழுத்து இயக்கத்தை பாரதிய ஜனதா கட்சி நாம் எடுத்திருக்கின்றோம். 1 கோடி கையெழுத்து நமக்கு வேண்டும். அந்த 1 கோடி கையெழுத்து வந்த பிறகு நம்முடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களை சந்திச்சு தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணத்தை பாருங்க. எல்லா மக்களுமே புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை வேண்டுங்கிறாங்க. எங்களுக்கு வேண்டும் கொடுங்கன்னு சொல்றாங்க. அன்பு சொந்தங்களே, அதனால் திமுக கார என்ன பொய் வேணாலும் சொல்லுவாங்க ஐயா. மோடி ஐயா வந்து ஹிந்தியை திணிக்கிறாரு, மோடி ஐயா சமஸ்கிருதத்தை திணிக்கிறாரு. நீங்க பாக்குறீங்க, பாரதிய ஜனதா கட்சி உங்க முன்னா நின்று இருக்கிறாங்க ஐயா. 7 தலைமுறை, 8 தலைமுறை, 9 தலைமுறை விவசாயம் பார்த்த ஒரு குடும்பத்தின், கரூர்ல இருக்கக்கூடிய 9 தலைமுறை ஒரு குடும்பத்துல பையனாக பிறந்து விவசாயியாக நின்றிருக்கிறார்.
இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு தொண்டன் ஒரு ஒரு தலைவனுக்கு அதே மாதிரி சொல்லாங்க. இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணில தேசியத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். ஒரு தேசிய கட்சியில இருந்தா இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்னா தான் இருப்பாங்க. அல்ல ஹிந்தி பேசுறவன் இருப்பான், கன்னடம் பேசுறவன் இருப்பான், தமிழ் பேசுறவன் இருப்பான், தெலுங்கு பேசுறவன் இருப்பான். தேசிய கட்சி என்கின்ற ஒரே காரணத்திற்காக தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டுக் கொடுத்து விடுவார்கள் என்று ஒரு பொய்யை சொல்லி திராவிட கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம் இவங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க.